بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் வாரா வாரம் அல்லாஹுடைய திருநாமங்கள், அவனுடைய பண்புகளை பற்றி நாங்கள் படித்து வருகின்றோம். அந்த வகையிலே அதனுடைய முக்கியத்துவம், Allah என்ற வார்த்தையுடைய கருத்துக்கள், அர் ரஹ்மான் அர் ரஹீம் ஆகிய அல்லாஹுடைய பெயர்களுடைய அந்த கருத்துக்கள், அதன் மூலமாக எமது ஆன்மீகத்துக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், எங்களுடைய வணக்கங்களுக்காக எப்படி வணக்கங்களை அந்த தக்வா உள்ள வணக்கங்களாக மாற்றிக்கொள்வதற்கு இந்த அல்லாஹுடைய பெயர்கள் எங்களுக்கு எப்படி உதவி செய்கின்றது என்பதை பற்றி நாங்கள் சென்ற வாரத்திலே படித்தோம். இன்று எங்களுடன் இருக்கக்கூடிய மிக முக்கியமாக நாங்கள் அல்லாஹுடைய திருநாமங்களிலே ஒன்றுதான் அல் வாஹித் அல் அஹத் என்று சொல்லக்கூடியது. எங்களுக்கு தெரியும், அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஒரு சூறாவை, அதிலும் குர்ஆனிலே மூன்றில் ஒன்று என்று வர்ணிக்கக்கூடிய ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கியிருக்கின்றான். அதற்கு பேரும் சூரத்துல் இஹ்லாஸ். என்றால் ஒரு பொதுவாக அல்லாஹை பற்றி அவனே அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான சூறா தான் அந்த சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடியது. அதற்கு அப்படித்தான் பேரும் வைக்கப்பட்டுள்ளது. முழுமையாக குல்ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் என்று முழு சூறாவையும் அல்லாஹ் தன்னை பற்றி அறிமுகப்படுத்தியிருக்கின்றான். எனவே அல் அஹத் என்ற அந்த வார்த்தை குர்ஆனிலே இந்த சூறாவில் மாத்திரம்தான் இடம்பெற்றுள்ளது. அல் அஹத் என்று சொல்லக்கூடியது Allah ஒருவன் என்று சொல்லும். எனவே நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஏகத்துவம், இந்த தௌஹீத் உடைய அந்த கலிமாவுடைய மிக முக்கியமாக உணர்த்தக்கூடிய இந்த பெயர் தான் இந்த அஹத் அல்லது வாஹித் என்று சொல்லக்கூடியது. இந்த வாஹித் என்று கூறக்கூடிய இந்த பெயரை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா சுமார் 22 இடங்களிலே அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். வ இலாஹுக்கும் இலாஹு வாஹித், உங்களுடைய இரட்சகன் கடவுள் ஒருவன் தான். இன்ன இலாஹக்கும் லவாஹித், நிச்சயமாக உங்களுடைய கடவுள் உங்களுடைய இரட்சகன் ஒருவன். அதே போன்று அல்லாஹு தாலா இந்த அல் வாஹித் என்பதை பல இடங்களிலே, சில நேரங்களிலே அடக்கி ஆளுபவன் ஒருவன் தான், அவன் மாத்திரம்தான் அடக்கி ஆளக்கூடியவன் என்ற அந்த பண்புடன் அந்த பெயருடன் சேர்த்து அல் வாஹித் அல் கஹார், அடக்கி ஆளக்கூடியவன், அனைத்துக்கும் சக்தி உள்ளவன் என்ற அந்த இஸ்மையும் அவனுடைய அந்த பெயரையும் சேர்த்து Allah பல இடங்களிலும் இந்த பெயரை Allah குறிப்பிடுகின்றான். இதுதான் எங்களுடைய மிக முக்கியமான தௌஹீத் என்று சொல்லக்கூடிய இந்த அடிப்படை. அல்லாஹு தாலா ஒருவன், அனைத்திலும் ஒருவன், அவனை போன்று அவனுடைய பண்பிலும் அவன் ஒருவன், பூரணமானவன், அவனுடைய பெயர்களிலும் அவன் ஒருவன். அதே போன்று மக்கள் செய்யக்கூடிய வணக்கத்துக்கு தகுதியானவன் என்பதும் அதிலும் அவன் ஒருவன் தான். இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்தில் இந்த வகுப்புடைய ருபூபியா, அல் உலூஹியா, அல் அஸ்மா வசிஃபாத்னு நாங்கள் படித்தோம். அவன் அவனுடைய செயல்கள் மூலமாகவும் அவன் ஒருவன்தான், அவனுடைய செயலை வேறு யாருக்கும் செய்ய முடியாதது. அதே போன்று அவன் பெற்றிருக்கக்கூடிய பண்புகள் அனைத்திலும், நல்ல பண்புகள் அனைத்திலும் பூரணமானவன், அவனுக்கு நிகராக யாருமே இல்லை என்பதுதான் இந்த அல் அஹத் அல் வாஹித் என்று சொல்லக்கூடிய. இதிலே அல்லாஹு தாலாவுக்கு அதிகமான திருநாமங்கள் இருந்தாலும் அல் வாஹித் அல் அஹத் இந்த இரண்டு திருநாமங்களுக்கும் நாங்கள் சென்ற அந்த வகுப்பிலே அர் ரஹ்மான் அர் ரஹீம் இரண்டுக்கும் வித்தியாசத்தை நாங்கள் கண்டது போன்று இந்த அல் வாஹித் என்பதற்கும் அல் அஹத் என்பதற்கும் ஒரே அர்த்தத்திலே வரவில்லை. Allah வித்தியாசமான அந்த அர்த்தத்திலே கூறுகின்றான். ஒவ்வொரு அல்லாஹ்வுடைய பேரும் வித்தியாசமான அர்த்தங்களை கொண்டது, அந்த பண்புகளை கொண்டது. வாஹித் என்றும் பொழுது இரண்டாவதாக யாரும் இல்லை, மூன்றாவதாக யாரும் இல்லை, அவன் மாத்திரம்தான். ஆனால் அஹத் என்பதும் பொழுது அல் முத்தஃபர்ரித், அவன் அவனுடைய பண்புகளிலே அவனுடைய செயல்களிலே தனித்தவன். எனவே அல் வாஹித் என்பது அவன் ஒருவன், இரண்டாவது ஒருவராக இல்லை என்பது. அல் அஹத் என்பது அவனுடைய செயல்களிலே, அவனுடைய பண்புகளிலே, அவனுடைய பெயர்களிலே அவன் தனித்தவன் என்ற அந்த அர்த்தத்தை கொடுக்கின்றது. ஏன் இந்த அளவுக்கு Allah அர்த்தம் ஒருவனுடையது, Allah ஒருவன் என்பதை Allah அல் குர்ஆனிலே அழுத்தி சொல்லக்கூடியதற்கு காரணம் என்ன? எங்களுக்கு தெரியும், இந்த ஹஜ்ஜுடைய காலத்திலே கூட இந்த முஷ்ரிக்கீன்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள், இணை வைப்பாளர்கள் ஒரு தல்பியாவை மொழிந்தார்கள். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக இல்லா ஷரீகன் தம்லிகுஹு வமா மலக். நாங்கள் மொழியக்கூடிய, முஸ்லிம்கள் மொழியக்கூடிய தல்பியா அல்ல. அதாவது லப்பைக், நாங்கள் இதோ யா Allah உனக்கு அடிபணிந்து விட்டோம், கட்டுப்பட்டு விட்டேன், அதாவது உன்னை தவிர உனக்கு இணையாக வேறு யாருமே இல்லை என்பதுதான் முஸ்லிம்களுடைய அந்த தல்பியா.
ஆனால் முஸ்லிம் அல்லாதவர்கள், அந்த காஃபிர்கள், முஷ்ரிக்குகள் என்ன செய்தார்கள் என்றால் இந்த தல்பியாவை அப்படியே மாற்றி சொன்னார்கள். லெப்பைக் அல்லாஹும்ம லெப்பைக், லெப்பைக் லா ஷரீக லக இல்லா ஷரீகன் தம்லிகுஹு வமா மலக். அப்படியானால் அவர்கள் அந்த வணங்கக்கூடிய யா Allah அந்த சிலைகளுக்கும் நீ தான் பொறுப்பு, நீ உன்னிடத்தில் இருக்கிறது இல்லா ஷரீகன், அதாவது அவனுக்கு நிகராக யாரும் இல்லை, ஆனால் நாங்கள் வணங்கக்கூடிய அந்த சிலை அதையும் நீதான் உனக்கு சொந்தமானது. அப்படி என்றால் இதில் மிக முக்கியமான பாயிண்ட் எங்களுக்கு விளங்கக்கூடிய ஒன்று என்றால், அந்த முஷ்ரிக்குகள் கூட தற்காலத்தில் இருக்கக்கூடிய சிறுக்கை விட குறைந்த சிறுக்கு. ஏன் அந்த சிலைகளுக்கு கூட அவர்கள் சொல்லவில்லை தனித்து நின்று அனைத்தையும் படைக்கின்றார்கள் அல்லது அனைத்தையும் அப்படியே ஆட்சி செய்கின்றார்கள் என்று அந்த சிலைக்கு தனியான ஒரு இடத்தை கொடுக்கவில்லை, அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை கூட கொடுக்கவில்லை. அதாவது அந்த சிலைகளும் கூட, நாங்கள் வணங்கக்கூடிய அந்த தெய்வங்களும் கூட, யா Allah உன்னுடைய கதரின் மூலமாக உள்ளது, உனக்கு கட்டுப்பட்டு தான் அவை இருக்கிறது, ஆனால் உன்னுடைய அனுமதியினால் தான் நாங்கள் வணங்குகிறோம், அதாவது உனக்கு கீழால் இருக்கிறது என்பது. ஆனால் தற்காலத்துடைய சிறுக்கை பார்க்கும் பொழுது யா Allah நேரடியாக அவுலியாக்களை, நேரடியாக நாங்கள் செல்லக்கூடியவர்களை அல்லது தலைவர்களை அல்லாவை விட்டு விட்டு அப்படியே நீங்கள் தான் பாவங்களை மன்னிக்க வேண்டும் அல்லது நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் என்று நேரடியாக கேட்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அந்த முஷ்ரிக்கீன்கள், மக்காவில் உள்ள முஷ்ரிக்கீன்கள் கூட இதைவிட குறைந்த சிறுக்கை வைத்தார்கள். ஏன் அந்த சிலைகளையும் கூட அவர்கள் அல்லாஹ்வுடைய கலா கதிரிலே நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் அல்லாஹ்வுக்கும் எங்களுக்கும் என்ன, அல்லாஹ்வுக்கும் எங்களுக்கும் இடையிலே இருப்பவர்கள் தான், எங்களை நெருக்கி வைப்பவர்கள் தான் என்று சொன்னதை அல்லாமல் அவர்களுக்கு அல்லாஹ்வுக்குரிய முழு பவரும் இருப்பதாக அந்த தல்பியாவிலே அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் அப்படி இருந்தும் கூட அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுவர்க்கம் என்பதில்லை. அந்த சிறுக்கு மாத்திரம் அவர்களை நரகவாதிகளாக, அவர்கள் முஸ்லீம்கள் என்ற பட்டியலிலே வரவில்லை. கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறும் பொழுது லகத் கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ சாலிசு ஸலாசா. ஏன் அல்லாஹ் வாஹிதுன், ஒருவன், அவனுடைய பண்பிலே ஒருவன் என்று சொல்வதற்கு அழுத்தி சொல்லக்கூடிய காரணம் என்ன? இன்னல்லாஹ சாலிசு ஸலாசா. அல்லாஹ்வை பற்றி சொல்லும் பொழுது அந்த கிறிஸ்தவர்கள் மறுக்கவில்லை. அதாவது சாலிசு சலாசா, மூன்று பேர் இருக்கிறாங்க, அதுல மூத்தவர் தெரியும்.
அப்ப என்ன வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவரும் இருக்கிறார் வந்து, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மூணாவது Allah. இந்த மூன்று பேரும் அல் கானிமு சலாசா என்று சொல்லுவார்கள் வந்து பைபிளில் வரக்கூடிய இதுகள் வந்து. அப்போ வந்து இதை சாலிசு சலாசா, அப்போ இந்த மூணு பேரும் ஒன்று. அதனால் தான் வக்காலத்தில் யஹூது உசைரு இப்னுல்லா, யஹூதிகள் யூதர்கள் சொன்னார்கள் உசைர் இப்னுல்லா, அல்லாஹ்வுடைய மகன் என்பதாக. வக்காலத்தின் நசாரா, கிறிஸ்தவர்கள் சொன்னார்கள் அல் மசீஹு Allah, வக்காலத்தின் நசாரா அல் மசீஹு இப்னுல்லா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் என்றார். எனவே அவர்களும் கூட அந்த அல்லாஹுவை மறுக்கவில்லை, ஆனால் கூட்டு சேர்த்தார்கள், இணை வைத்தார்கள். எனவேதான் அல்லாஹு தாலா இந்த வாஹிதுன் அஹத் என்பதை பல முறையிலே நான் மாத்திரம்தான் படைக்கக்கூடியவன் என்பதை பல முறையிலே, வெறுமனே நான் மாத்திரம்தான் படைக்கக்கூடியவன் என்று கூறவில்லை, மாறாக எடுத்துக்காட்டாக ஒரு அழகான முறையிலே கூறும் பொழுது அல்லாஹு தாலா அம்மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த, இந்த பூமியை வானத்தை படைத்தவர்கள் யாராகவும் இருக்கிறார்களா? அதை அந்த ஆயத்தை கூறிவிட்டு இலாஹும் Allah, அல்லாஹ்வுடன் வேறொரு கடவுள் இருக்கிறார்களா என்று நிறுவுறான் அல்லாஹ் தஆலா. அதே போன்று அம்மை யுஜீபுல் முத்தர்ர, திக்கற்றவன், ஒன்றுக்குமே வழி இல்லை, எதுவுமே செய்யக்கூடியாத கஷ்டத்தில் இருப்பவனுக்கு விடை அளிப்பவர் யார் என்று கூறிவிட்டு அல்லாஹ் தாலா இலாஹும் Allah, இந்த வசனத்தை அல்லாஹ் தாலா பல முறைகள் அல்லாஹ் கொண்டு வருகின்றான். இலாஹும் Allah, அல்லாஹ்வுடன் இன்னொரு கடவுள் இருக்கிறார்களா என்பதை கேட்கிறான். சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த சிஸ்டம், உலகத்தில் இருக்கக்கூடிய முறைகளை பற்றி அல்லாஹ் கூறும் பொழுது லௌகான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹ், அல்லாஹ் இல்லாமல் பல கடவுள்கள் இந்த வானத்திலே பூமியிலே இருந்தால் லஃபசதத்தா, அந்த ரெண்டும் கெட்டு போய்த்திருக்கும், அது நடக்கவே நடக்காது என்று கூறிவிட்டு அல்லாஹு தாலா சூரத்துல் முஃமினூனிலே 91வது வசனத்திலே அல்லாஹு தாலா, இப்போ நாங்கள் சொல்கிறோம் என்னென்றால் பல கடவுள்கள் இருந்தால் ஒரு அல்லாஹ்வுக்கே வணங்குறதுக்கு பல கடவுளை வச்சுக்கொண்டு எப்படி நாங்கள் வணங்குவோம், எப்படி வணங்குறீங்க என்றால், ஆனால் அல்லாஹ் தன் பக்கம் ஒரு விஷயத்தை கூறுகின்றான் சூரத்துல் முஃமினூனிலே, மத்தஹதல்லாஹு மின் வலதின் வமா கான மஅஹு மின் இலாஹின் லதஹப குல்லு இலாஹின் பிமா ஹலக வலஅலா பஅதுஹும் அலா பஅத் சுப்ஹானல்லாஹி அம்மா யசிஃபூன். Allah தனக்கென்று எந்த பிள்ளையையும் எடுத்துக்கொள்ளவில்லை, மகனையும் எடுத்துக்கொள்ளவில்லை. அதே போன்று அவனுடன் வேறொரு கடவுளும் இல்லை என்று கூறிவிட்டு, அப்படி இருந்தால் பாருங்கள், அல்லாஹ் எங்களுடைய பக்கம் அல்ல, அல்லாஹ்வுடைய பக்கத்திலிருந்து பேசுகின்றான். அப்படி இருந்தால் ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு தெய்வங்களும் தான் படைத்ததை வைத்து, அப்படி இருந்தால் தான் படைத்ததை வைத்து அவர்கள் என்ன செய்வார்கள்? சிலர் சிலரை மிகைத்திருப்பார்கள்.
நான் படைச்சது எது, நான் கூட படைச்சிருக்கிறேன், நான் கூடுதலாக உதவி செஞ்சிருக்கிறேன் என்று சிலர் சிலரை வைத்து Allah இல்லாமல் வேறு தெய்வங்கள் அப்படி இருந்திருந்தால் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? லதஹப குல்லு இலாஹின் பிமா ஹலக, ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு கடவுளும் படைத்ததை வைத்து அவர்கள் மிகைப்படுத்தி கூறுவார்கள். சுபஹானல்லாஹி அம்மா யசிஃபூன், அவர்கள் வர்ணிப்பதை விட்டும் அல்லாஹு தாலா தூய்மையானவன் என்பதாக அல்லாஹு தாலா சூரத்துல் முஃமினூனிலே 91வது வசனத்திலே அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வாஹிதுன் என்றது Allah ஒருவன் என்றிருந்தால் அதிலே பாதுகாக்கக்கூடியவன் வேறு யாருமே இல்லை என்ற அந்த எங்களுக்கு அப்படியான ஒரு நம்பிக்கை எங்களுக்கு ஏற்படும் பொழுது நிச்சயமாக எங்களுடைய துவாக்கள் வந்து Allah அல்லாத எந்த ஒரு கட்டத்திலே இருந்தாலும் நிச்சயமாக வேறொருவரின் பக்கம் எங்களுடைய கவனம் திரும்பாது. அதை உண்மையிலே குணமாக்கக்கூடியவன் அல்லது எங்களுக்கு அருள் பாலிக்கக்கூடியவன், இந்த துன்பத்திலிருந்து நீக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை என்பது அதை சரியான முறையிலே எங்களுடைய உள்ளத்திலே பதிந்திருந்தால் நாங்கள் நிச்சயமாக வேறு வழிகளை, சிறுக்கான இணை வைப்புக்குரிய அந்த வழிகளை அல்லது சந்தேகத்துக்குரிய வழியை கூட நாங்கள் தொடமாட்டோம். சில நேரங்களில் அது சுத்தமாக இணை வைப்பில்லை, கடுமையான கஷ்டமான நேரம், இந்த நேரத்திலே போக வேண்டிய நிர்பந்தம் என்ற அந்த வகையில் கூட சில நேரங்களிலே போவதற்கு மனம் இடம் கொடுக்கும். அதனால் தான் நாங்கள் பிரபல்யமாக படிச்சிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அதாவது ரெண்டு மனிதர்கள் போகும் பொழுது சிலைக்கு பக்கத்தால் போகும் பொழுது அங்கே கூறுகின்றார்கள், அது முன்னுக்குள்ள நபிமார்களுடைய அந்த சம்பவத்தை பற்றி கூறும் பொழுது, கர்ரிப் பதனத்தன், ஒரு ஒட்டகையை குர்பான் கொடுத்துட்டு போ என்று சொன்னார். இல்லை என்றால் கொலை செய்வோம். அப்ப சொல்றாங்க வந்து எங்கள்கிட்ட ஒட்டகமே இல்லை என்ன. சரி, அப்படி இல்லாட்டி கொலை செய்யப்படும். உண்மையிலே அதாவது கொலை செய்யப்படுவார்கள், அதுல சந்தேகம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது சொல்றார், எனக்கிட்ட ஒட்டகமே இல்லை, வந்து எதுவுக்கும் வசதி இல்லை. அப்படி என்றால் வலவு துபாபன், ஒரு ஈயை கொண்டுட்டாவது இந்த சிலைக்காக வேண்டி ஒரு ஈயை அடித்துட்டு போ. அந்த மனிதர் ஒரு ஈயை அடிக்கின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஃபமாத தஹலன்னார், அவர் மரணிக்கிறார், நரகம் நுழைகின்றார். அதே போன்று இன்னொரு மனிதர் வருகின்றார். இன்னொரு மனிதர் வரும் பொழுது அந்த சிலைக்கு பக்கத்தில் இருக்கிறார், கர்ரிப் பதனத்தன், ஒரு ஒட்டகையை இங்கு அறுத்து பலியிட்டு தான் போக வேண்டும். என்னிடத்திலே ஒட்டகம் இல்லை, எனக்கு வசதியும் இல்லை என்று கூறும்பொழுது, வலவு துபாபன், ஒரு ஈயையாவது அடித்து விட்டு போ என்று. அப்பொழுது அந்த மனிதர் என்ன செய்கிறார், ஒரு ஈ தானே, அதை அடிச்சுட்டு போனா என்ன, அதை அடித்துவிட்டு ஃபமாத்த தஹலல் ஜன்னத, அவரை அடித்துக் கொள்றாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல கொல்லாத, அதாவது ஈயை கூட அடிக்காதவர் கொலை செய்யப்படுறார். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்றார். அவர் வந்து என்ன செய்கிறார்? வந்து சுவர்க்கம் நுழைகிறார். ஆனால் ஈயை அடித்தவர் என்ன செய்கிறார்? போகின்றார், மரணிக்கின்றார். அவர் வந்து நரகத்தில் நுழைகிறார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பாருங்கள், சில நேரங்களில் இதுதான் பெருசாக, ஒட்டகம்தான் பெருசாக இருந்தாலும் ஒரு நிலம்ப எங்கள்கிட்ட அடிச்சுட்டு போச்சுன்னால் அது எங்களுக்கு ஒன்றில்லை, நாங்கள் பத்தையும் அடிச்சுட்டு போவோம்னு சொல்லி எங்களோட உயிரை பாதுகாத்துக் கொள்வதுக்காக. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய உண்மையிலே அந்த இடத்தில் எங்களுக்கு வந்து அல்லாஹ்வுடைய வஹ்தானியத் என்பது, அவன் தனித்தவன், இணைதுணையற்றவன், வணக்கத்துக்கு தகுதியான வேற யாருமே இல்லை என்பதை அந்த இடத்திலே உண்மையிலே உறுதி செய்தால் நிச்சயமாக நாங்கள் தான் உண்மையான ஏகத்துவவாதிகள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ரசூல் ஹம்தலா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளி வாசலுக்கு நுழைகின்றார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் தொழுது கொண்டிருக்கின்றார். தஷஹுத் அத்தஹியாத்திலே ஒன்றை ஓதுகின்றார். ஃபகால அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பில்லாஹி பிஅன்னகல் வாஹிது அல் அஹத் அஸ்ஸமத் அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று அந்த துஆவை ஓதிவிட்டு, அன் தக்ஃபிர லீ துனூபி, யா Allah இந்த துஆவை ஓதிவிட்டு என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக நீ மன்னிக்கக்கூடியவன் இரக்கமுள்ளவன் என்று கூறினவுடன் ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கத் கஃபரல்லாஹு ஸலாத்தஹு, Allah தஆலா அவருடைய பாவங்களை மன்னித்து விட்டான் என்பதாக இந்த ஹதீஸ் நசாயிலே பதிவு செய்யப்படுகின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இந்த அல் வாஹித் என்று அஹத், Allah ஒருவன் என்ற பண்பை நாங்கள் விளங்கும் பொழுது இதை மூன்று வகையிலே நாங்கள் பிரித்து விளங்கலாம். நிச்சயமாக அல்லாஹு தாலா ஒருவன் என்பதற்கு இந்த உலகத்திலே எவ்வளவோ ஆதாரங்கள், எங்களுடைய பகுத்தறிவு கூட Allah ஒருவன் என்பதை நிரூபிக்கின்றது. ஒரு மனிதன் மரணிக்கின்றான், அதே நேரத்திலே அவன் உயிர் வாழுகின்றான், அவன் மரணிக்க செய்கின்றான், பிறக்க வைக்கின்றான். இது போன்று அல்லாஹ்வுடைய செயற்பாடுகள் எதை பார்த்தாலும் கூட Allah நிச்சயமாக ஒருவன் என்பதை மனிதனுடைய அதாவது பகுத்தறிவின் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம். எனவே நாங்கள் விளங்கும் பொழுது இதை வந்து நாங்கள் எப்படி விளங்க வேண்டும்? அல்லாஹு தாலா அல் வாஹிது ஃபீ தாத்திஹி ஃபலா நதீர லஹு. தாத் என்பது அல்லாஹ்வுக்குரியது. பொதுவாக மனிதர்களை சொல்லும் பொழுது நாங்கள் என்ன சொல்றோம்? உடம்பு என்று சொல்லுகின்றோம், ஜிஸ்ம் என்று. ஆனால் அல்லாஹ்வுடைய விஷயத்திலே நாங்கள் ஏன் அந்த ஜிஸ்ம் என்ற வார்த்தை, அந்த உடம்பு என்ற வார்த்தை குர்ஆனிலோ ஹதீஸிலோ அது வரவில்லை.
வேண்டாம் என்று வரவும் இல்லை, ஆம் என்று வரவும் இல்லை. அதனால் அது Allah ஹக்கிலே நாங்கள் தவிர்த்து கொள்கின்றோம். அதை பேசுவது அது குர்ஆனிலேயோ அப்படி ஒரு சொல் வரவில்லை. அதனால் தான் தாத் என்ற சொல் தான் வந்திருக்கிறது. அப்ப தாத் என்பது, அப்ப Allah தாத்திலே அவன் ஒருவன், அவனுக்கு நிகராக வேற யாரும் இல்லை. ரெண்டாவது, அல் வாஹிது ஃபீ சிஃபாத்திஹி ஃபலா மசீல லஹு. அவன் பண்புகளிலே Allah வுக்கு அவன் ஒருவன். அர் ரஹ்மான் என்றால் ரஹ்மத் என்ற அருள் செய்யக்கூடியவன் என்றால் அந்த அருள் என்பதிலே அவனை போன்று அருள் செய்யக்கூடிய, பூரணமான அருள் செய்யக்கூடிய யாருமே இல்லை. அவனுடைய எந்த பண்பை எடுத்துக்கொண்டாலும் அதிலே அவன் மாத்திரம்தான், அவனை போல வர்ணிப்பதற்கு வேற யாருமே இல்லை. மூன்றாவது விஷயம் என்னென்றால் அல் வாஹிது ஃபி இபாதத்திஹி ஃபலா ஷரீக லஹு. நாங்கள் செய்யக்கூடிய வணக்கங்கள் அதிலே கூட்டு சேர்க்கக்கூடாது, அவனுக்கு மாத்திரம்தான் இருக்க வேண்டும். இதைத்தான் நாங்கள் அல் உலூஹியா என்றோம். என்றால் நாங்கள் செய்யக்கூடிய வணக்கங்களாக இருக்கலாம், நாங்கள் செய்யக்கூடிய நேர்ச்சைகளாக இருக்கலாம், அல்லது நாங்கள் செய்யக்கூடிய ஏனைய அறுத்து பலியிடல் போன்ற எந்த வணக்கமாக இருந்தாலும் சரி, நாங்கள் அதிலே Allah வை இணை வைக்கக்கூடாது. இப்படி ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே முழுமையாக அவன் அவனுடைய பண்பிலையும் ஒருமைப்படுத்தி வாழ்ந்தார் என்றால் Allah வஹ்தானியத் என்ற அந்த வாஹித், அவன் ஒருவன், நிச்சயமாக அவனை போன்று வேறு யாரும் இல்லை என்ற அந்த பண்பையும் அவனுடைய பேரையும் அடிப்படையாக வைத்து நாங்கள் வாழ்கிறோம் என்பதுதான் அர்த்தம். அப்படி இல்லாமல் நாங்கள் வெறுமனே எங்களுடைய அவன் ஒருவன் தான் என்று கூறிக்கொண்டு நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால் எங்களுடைய சிந்தனைகள் அல்லது எங்களுடைய நம்பிக்கைகள் நாங்கள் வேறு பக்கம் திசை திரும்பும் பொழுது அந்த திசை திரும்புவதற்குரிய மிக முக்கியமான காரணம் எங்களுக்கு வரக்கூடியது கஷ்டமான நிலைமைகளே, கடுமையானது. அன்புக்குரிய சகோதரர்களே, நபிமார்களுடைய துவாக்களை பாருங்கள். நாங்கள் சில நேரங்களில் அரை மணி நேரம் துவா கேட்போம், அல்லது 15 நிமிஷம் 20 நிமிஷம் என்றது நாள் காலையிலிருந்து சில நேரங்களில் அந்தி வரைக்கும் பல முறைகள் நாங்கள் துவா கேட்போம். ஆனால் சில நேரங்களில் சிலது கிடைக்கும், இன்னும் சிலது நிறைய பெண்டிங்கில் இருக்கும். ஆனால் நபிமார்களுடைய துவாக்களை குர்ஆனில் எடுத்து பாருங்கள், சிறிய வார்த்தைகள் தான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய துவா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா Allah, மீனுடைய வயிற்றிலிருந்து என்னை வெளியாக்குவாயாக என்ற வார்த்தை கூட இல்லை. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக, இந்த தௌஹீதுடைய அந்த கலிமா தான் இருந்தது, அதுதான் துவா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? கஷ்டமான நேரத்திலே அதை ஓதுங்கள் என்று வழியும் காட்டி தந்திருக்கிறார்கள். அதே போன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சிறிய துவா, ரப்பனா தகப்பல் மின்னா, காபாவை கட்டிவிட்டு யா Allah ஏற்றுக்கொள்வாயாக. இதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஒவ்வொரு நபிமார்களுடைய துவாவையும் எடுத்து பாருங்கள், சில நேரங்களில் ஒரு லைன் தான் இருக்கும்.
ஒரு சின்ன வார்த்தை, ஹஸ்பி Allah வ நிஅமல் வக்கீல். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நெருப்பில் அந்த போடும்பொழுது ஹஸ்பி Allah வ நிஅமல் வக்கீல், அவ்வளவுதான், சின்ன வார்த்தைகள். ஆனால் எல்லா நபிமார்களை பற்றியும் Allah கூறும் பொழுது ஃபஸ்தஜப்னா லஹு, நாங்கள் அவருக்கு விடை கொடுத்தோம். வனஜ்ஜைனாஹு மினல் கம்மி, அவருடைய கஷ்டத்திலிருந்து நாங்கள் அவர்களை நீக்கினோம் என்றால் இதற்குரிய முக்கிய காரணம் என்ன என்றால் அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் உரிய தொடர்பு, அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் உரிய தொடர்பு, அல்லாஹ்வை பற்றி மிக அழகான முறையிலே பூரணமான முறையிலே நிச்சயமாக உதவி செய்யக்கூடியவன் என்று அறிந்திருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை எடுத்து பாருங்கள். நீங்கள் குர்ஆன்ல முழுமையாக வாசித்தரென்றால் முழுமையாகவே அது தௌஹீத் தான். வேற எங்கேயும் நாங்கள் போக தேவையில்லை. அந்த குர்ஆன் வசனங்களை ஒவ்வொன்றாக நாங்கள் அந்த அர்த்தத்தை வாசித்து பார்த்தால் அதில் இருக்கக்கூடிய வசனங்கள் அனைத்தும் தான் உண்மையிலே இந்த ஏகத்துவம் என்று சொல்லக்கூடியது முழுமையாக குர்ஆனையும் ஹதீஸையும் அடிப்படையாக கொண்டு அதிலே எந்த விதமான அல்லாஹ்வுடைய விடயத்திலே அல்லாஹ்வுடைய பெயர்களை பண்புகளை விளங்குவதிலே அதிலே எந்த ஒரு மனித சிந்தனையும் இல்லை. அது முழுமையாக நஸ் குர்ஆனுடைய வசனங்கள் ஹதீஸுடைய அந்த கருத்துக்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இப்படி தொடர்ந்து நாங்கள் படிக்கும் பொழுது இந்த அல் வாஹித் அல் அஹத் என்று அல்லாஹுடைய பெயர்களை அவனுடைய அந்த பண்புகளை நினைத்து நாங்கள் துஆ கேட்கும் பொழுது நாங்கள் நிச்சயமாக அவன் செய்யக்கூடிய அவன் மாத்திரம்தான் என்று உறுதியுடன் துஆ கேட்கும் பொழுது நிச்சயமாக எங்களுடைய துஆக்கள் கபூல் செய்யப்படும். அதிலே நாங்கள் சந்தேகம் வச்சு அல்லாஹ்வுக்குடைய நல்லெண்ணம் இல்லாமல் சில நேரங்களில் தருவான் அல்லது சில நேரங்களில் கேட்டு பார்ப்போம் என்று இல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது நீங்கள் துஆ கேட்கிறென்றால் அதிலே உறுதியுடன் கேளுங்கள், நிச்சயமாக கிடைக்கும் என்று கேளுங்கள், அதிலே ஏதோ ஒன்று கிடைக்கும். மறுமையிலே உங்களுக்கு சேமிப்பாக இருக்கும், அல்லது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆபத்து அதில் இல்லாமலாகும், அல்லது நீங்கள் எதை கேட்கின்றீர்களோ அது கிடைக்கும். எனவே இந்த சிஃபத்துக்களை, இந்த அஸ்மாக்களை, அல்லாஹுடைய பெயர்களை நாங்கள் அறிந்து அதன் மூலம் அல்லாஹுவை நெருங்குவதற்கு அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.